டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மேசி ஃபர்குசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மேசி ஃபர்குசனில் டூ ஃபோர் ஒன் டிஏ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கேங்க வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குது பெட் டுக் அவைலபிளாக இருக்குங்க ஓனர் இரண்டு ஓனர் வண்டியுடைய பிரேக்கில் நார்மல் பிரேக் வந்து வருங்க ஸ்டேரிங்கில் நார்மல் ஸ்டேரிங் கிளச்சில் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வண்டிங்க மேசி ஃபர்கசனில் டூ ஃபோர் ஒன் டிஏ மாடல் வண்டி வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல தெளிவான கண்டிஷனை தாங்க இருக்குது வண்டி மேக்சிமம் டேங்கர் யூஸுக்கு தாங்க பயன்படுத்தியிருக்காங்க ரீசண்டாக வந்து வண்டி இருக்கும் இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளாரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கங்க ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மேசி ஃபர்கசனில் டூ ஃபோர் வண்டி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே